அன்பான விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோளத்தில் வந்து படைப்புழு கட்டுப்பாடு. மக்காச்சோள பயிரில் பார்த்திங்கன்னா முன்புலாம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளத்தை போடுவாங்க, ஆனால் அறுத்து எடுத்துருவாங்க, வேறு எந்த ஒரு உரம் போட்டால் போதும் வந்துடும். ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக இந்த அமெரிக்கன் படைப்புழு, அதாவது அமெரிக்கன் ஃபால் ஆர்மி வாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அமெரிக்க நாட்டிலேருந்து இங்கே வந்து எக்ஸ்போர்ட் ஆனதுங்க. அதனால் வந்து மிக தீவிரமான புழுவாக இருக்குது. ஸ்போடாப்டரா ஃப்ரிஜிஃபெரா அப்படிம்பாங்க. ஸ்போடாப்டரா குரூப்பில் தான் இது. இது பார்த்திங்கன்னா வயலில் வந்துச்சுன்னா சின்ன இலை முளைச்சி வரும்போதே ஒரு இலையாக இருக்கும்போதே வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். அது கூட்டுப்புழு பருவம் பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்குங்க. மண்ணுக்குள்ளே நம்ம சொன்ன மாதிரி பூச்சிகளில் வந்து 4 நிலை இருக்குது பார்த்திங்களா. முட்டைக்கு அடுத்து என்ன ஆகும், முட்டை பொரிச்சு புழு வரும், கூட்டுப்புழு, அப்புறம் தாய்ப்பூச்சி. இந்த 4 நிலையில் வந்து கூட்டுப்புழு செடியில் இருக்கும், மண்ணில் கூட இருக்கும். அதனால வந்து நீங்கள் கூட்டுப்புழு வந்து நீங்கள் மக்காச்சோளம் போட்டு மக்காச்சோளம் முளைச்சி வந்து ஒரு 2 இலை விட ஆரம்பிக்கும் போதே அதை கடிச்சு திங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து மிக தீவிரமானது, மிக வேகமாக வளரக்கூடிய புழுவும் கூட. நீங்கள் வந்து ஃபீல்டில் பார்த்துருப்பீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், அடுத்த 2 நாளில் பெருசாக இருக்கும், அதுக்கடுத்து மிக பெருசாக இருக்கும். 24 மணி நேரம் வந்து அது சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இலையை மட்டும் சாப்பிடாதுங்க, இலையை சாப்பிடும், அப்புறம் தண்டை சாப்பிடும், இப்போ தண்டுலேருந்து கதிர் வந்துச்சுன்னா கதிரை கூட சாப்பிடும். ஸோ இது அனைத்து பகுதிகளையும் வந்து நீங்கள் கடித்து தின்னுக்கிட்டே இருக்கக்கூடிய மிக மிக மோசமான புழு தான் வந்து இந்த அமெரிக்கன் ஃபால்வாம்ன்ற படைப்புழுங்க. இதை வந்து மிக முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டியது மிக முக்கியம். தண்டுக்குள்ளே போய் மறைஞ்சுக்கிறோம். அதனால் தாவரத்தோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக பாதிக்கப்படுங்க. வளரவே வளராது. ஏன்னா வளர வளர புது குருத்தை வந்து இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் செடி எங்கே போய் வளர்றது? அதனால் பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து மிகப்பெரிய 100% இழப்பு ஏற்படக்கூட மக்காச்சோளத்தில் வாய்ப்பு இருக்குது. நிறைய விவசாயிகள் வந்து படைப்புழு தாக்குதல் வந்த பிறகு அந்த படைப்புழு வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாமல் அப்படியே விட்டுட்டு போனவங்க வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒரு வாரம் இல்லை, 2 நாள் நீங்கள் வந்து வயலில் போய் பார்க்கல அப்படின்னா 3ஆவது நாள் போனீங்கன்னா பாதி செடி ஃபுல்லாக அங்கங்கே ஆடு விட்டு மேய்ஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபுல் வயலுமே காலியாகி போயிருக்கும். ஸோ இப்போ இதை வந்து இயற்கை முறையில் வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா முதல்ல வந்து நம்ம நடவு செய்யும்போது நல்ல கேப் விட்டு நல்லா நடணுங்க. ரொம்ப அடர்த்தியாக நட்டிங்கன்னா இந்த புழுவோட தாக்குதல் மிக அதிகமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு அடியாவது வந்து நம்ம ஒரு அடி அல்லது அதுக்கு மேலே வந்து நம்ம கேப் விடணும். கிராப் ரொட்டேஷன், பயிர் சுழற்சி முறையை வந்து நம்ம கையாளணும். ஏற்கனவே பயிர் சுழற்சி முறை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம பயிர் போடும்போது மக்காச்சோளமே திருப்பி திருப்பி போடாமல் வேறு பயிர் போடணும். இன்னொன்று வந்து வயலோட ஓரத்தில் வந்து ட்ராப் கிராப்பாக வந்து நம்ம நேப்பியர் கிராஸ் இருக்கு இல்லையா, கம்பு நேப்பியர் கிராஸ் சொல்லுவாங்க, அந்த மாடு தீவனம். அந்த நேப்பியர் கிராஸ் தோட்டத்தில் இருந்தால் புழுவெல்லாம் வந்து அதை போய் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் இதை மட்டும் வெட்டி தனியாக கொண்டு போய் எரிச்சிடலாம். இது வந்து ஒரு சிம்பிள் மெத்தடு. அப்படி இல்லைன்னா உயிரியல் முறையில் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உயிரியல் முறையில் வந்து மிக முக்கியமான வந்து நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மெட்டாரைசியம் அனிசோஃபிலியன்னு ஒன்று இருக்குது பூஞ்சானம், மெட்டாரைசியம் அனிசோஃபிலியே. அதுக்கடுத்து பிவேரியா பெசியானா, பிவேரியா பசியானா. இது ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கி நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். செடி வந்து நல்லா நனைகிற மாதிரி செய்யணுங்க. இது வந்து 10லேருந்து 15 நாளுக்குள்ளே உங்கள் செடி வந்து 10லேருந்து 15 நாளில் வந்து உங்களுக்கு இந்த பூச்சியோட புழுவோட தாக்குதல் வந்து அதிகமாயிரும். அதனால் மொதல் ஸ்ப்ரேயாகவே வந்து நம்ம உயிர் தாக்குதல் நடத்துனீங்கன்னா இதை கொடுத்துடணுங்க. கொடுத்துட்டு அடுத்து 15 நாள் கழித்து வந்து நீங்கள் திருப்பி இன்னொரு தடவை வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் உயிரியல் முறையில் வந்து கட்டுப்பாடு சிறந்ததாக இருக்கும். உயிரியல் முறையில் பொறுத்ததாக அட்லீஸ்ட் 7 முதல் 10 நாள் வரைக்கும் கேட்குங்க. அந்த இடைவெளிக்கு அப்புறம் திருப்பி திருப்பி நம்ம வந்து மருந்தடிக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து பிவேரியாவும் பெசியானாவும். இதே வந்து நீங்கள் கெமிக்கல் முறையில் போகிறீங்க அப்படின்னு பார்த்தா இந்த 15 நாளில் கட்டுப்படி ஆகிறதுக்கு வந்து கட்டுப்படி ஆகணும்னா உங்களுக்கு வந்து ப்ரொஃபனோஃபாஸ் சைஃபர் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. ப்ரொஃபனோஃபாஸ் ப்ளஸ் சைப்பர் மெத்ரின் அப்படிம்பாங்க. ப்ரொஃபனோஃபாஸ் சைப்பர் மெத்ரின். இது வந்து ப்ரொஃபக்ஸ் அப்படின்ற பேரில் இருக்கும். ப்ரொஃபக்ஸ் சூப்பர் அப்படின்ற பேரில் NACL Nagarjuna agri chemical கமிட்டியில் கிடைக்கும். இது வந்து ஒரு 1/4 லிட்டருங்க ஒரு ஏக்கருக்கு. அடுத்து பார்த்து இமாமெக்டின் பென்சோயேட் ப்ரொக்ளைம்ன்ற பேரில் இருக்கும். இமாமெக்டினாவே தெரியும், 5% WG குருணை மாதிரி இருக்குங்க. இது வந்து சிஞ்சன்டா கம்பெனியில் ப்ரொக்ளைம் இருக்கும். இது 50 கிராமு அல்லது 100 கிராம் சேர்த்துக்கலாம். இதோட வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை, ஒட்டுப்பசையில் வந்து ஏன் சிலிக்கான் ஒட்டுப்பசை சேர்க்குறோம்னா அது வந்து இலையில வந்து ஒட்டுறதோட மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரெட்டாகவும் செயல்படும், எல்லா இடத்துலையும் பரவுங்க. பரவி ஸ்டிக்கிங் ஏஜென்ட் இருக்கு. நம்ம போடக்கூடிய மருந்து வந்து இலையில எல்லா இடத்துலையும் படும். அப்போ புழு வந்து சாப்பிடும்போது ஈஸியாக வந்து புழு சாகிறதுக்கு வந்து மிக மிக முக்கியமாக இருக்கும். அதுவும் இப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால வந்து உங்களுக்கு இந்த ஒட்டுப்பசை ரொம்ப முக்கியம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு 600 ரூபாய்க்குள்ளே வரும். இது ஒரு 300, இது ஒரு 100 கிராம், 50 கிராம்னா 150, ஒரு 500லேருந்து 600 ரூபாய்க்குள்ளே இது முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒரு 15 நாளில் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா முதல்ல வரக்கூடிய ஃபஸ்ட் இன்ஸ்டார் செகண்ட் இன்ஸ்டார்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன புழுவுக்கு அதுக்கெல்லாம் நல்லா கேட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10-15 நாள் இது கேட்குங்க. அடுத்து வந்து 30வது நாளில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மருந்து நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, இல்லைன்னா இன்னொரு மருந்து. ஏன்னா அந்த தாய் அந்த பூச்சி போய் முட்டை வச்சுருக்குங்க. அந்த முட்டை வச்சு 3லேருந்து 4 நாளில் வந்து அது புழுவை பொரிச்சிரும். அந்த புழு வந்து ஃபஸ்ட் இன்சார்லேயே வேகமாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இது ஒரு வாழ்க்கை சுழற்சி வந்து 30 நாளில் முடிக்கும் போது நம்ம புழுவை தான் கொண்டிருப்போம், தாய் அந்த பூச்சி இருக்கும். அந்த சமயத்தில் தாய் அந்த பூச்சி வந்து முட்டை வச்சுச்சுன்னா அந்த முட்டையிலேருந்து புழு, அப்புறம் கூட்டுப்புழு அந்த மாதிரி வரும்போது அந்த புழு தான் மேஜராக நமக்கு பொருளாதார சேதனையில் ஏற்படுத்துது இல்லையா? அதனால வந்து அதை ரெண்டாவது ஸ்ப்ரே நம்ம போக வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது ஸ்ப்ரே போகும்போது என்ன பண்ணால் கூட வந்து ஒரு மருந்து சேர்த்துக்கலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோவாலூரான்பாங்க. நோவாலூரான் 10 ஈஸிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீமான் அப்படின்ற பேரில் இருக்கும். ரீமான் அப்படின்ற பேரில் இண்டோஃபில் கம்பெனியில் இருக்குங்க. இது வந்து 1/4 லிட்டரு சேர்த்துக்கலாம். நோவலூரான் வந்து என்ன வேலை செய்யும்னா இது வந்து ஸ்டொமக் பாய்சனாக இருக்குங்க. இது வந்து ஐஜிஆர் குரூப் ஆமாங்க. ஐஜிஆர்னா insect growth regulator. Insect growth ரெகுலேட்டர்னா புழு மேலே பட்ட உடனே, புழு சாப்பிட்ட உடனே அல்லது புழு மேலே பட்டாவோ அது புழு வந்து நான் புழு பருவம் சொல்லியிருக்கோம் இல்லையா, முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், நான்காம் பருவம். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போக விடாமல் அதே நிலையிலே புழுவை வந்து முடமாக்கி கொன்றும். ஸோ இதான் இன்செக்ட் குரோத், இன்செக்டோட வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு மருந்து. இது வந்து பூச்சி மருந்து கிடையாது, குரோத் ரெகுலேட்டர்மாங்க. ஸோ நோவாலூரான் வந்து இந்த லெபிடாப்டரன் வகையில் உள்ள இந்த ஸ்பொடாப்டராக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமான மருந்துங்க. இது நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே பெருமளவு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இது கூட வந்து இமாமெக்டின் கூட ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாங்க. இமாமெக்டின்ங்கிறது அதே ப்ரொக்ளைம் தாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு தேவைன்னா ப்ரொஃபனோஃபாஸ் சேர்த்துக்கலாம். ப்ரொஃபனோ சைஃபர் வந்து ஒரு 100 மில்லி சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா வந்து நம்ம பட்டாம்பூச்சி அப்புறம் சின்ன சின்ன வேறு புழு ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கும் வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். அப்புறம் வந்து சிலிக்கான் ஜெல்லும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த 4 நோவாலூரானு 1/4 லிட்ரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமாமெக்டின் 100, ப்ரொஃபனோஃபாஸ் 100, அப்புறம் வந்து சிலிக்கான் வந்து 50லேருந்து 100 மில்லி. இப்போ சில பேர் சிலிக்கான் ஜெல்லு சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா மண்டை வெல்லம் வந்து 1/2 கிலோ கூட வந்து நம்ம மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லம் வந்து அந்த ஸ்டிக்கிங்காக இருக்கிறனால மண்டை வெல்லமும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து உயிரியல் முறையில் நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா நம்ம சொன்ன மாதிரி மெட்டாரேசியம், பிவேரியா போகலாங்க. கெமிக்கல் முறையில் போகணும்னா 2 மருந்து அடிக்கும்போது ஃபஸ்ட்டு மருந்தில் வந்து வெறும் ப்ரொஃபனோ இமாமெக்டின் கொடுங்க. அடுத்து ரெண்டாவது மருந்து அடிக்கும்போது நோவாலுரான் கொடுங்க. இல்லை திருப்பி உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா திருப்பி நோவாலுரானே சேர்த்துக்கோங்க. இருக்கிறதுல இம்பார்ட்டன்ட் வந்து நோவாலுரான் தாங்க. ஏன்னா மேலே மேயக்கூடிய புழுக்களை வந்து இந்த நோவாலுரான் அப்படின்ற மருந்து வந்து மிக சிறந்த முறையில் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இப்போ வந்து மக்காச்சோளம் எல்லாரும் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு படைப்புழு தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை கடைபிடிச்சு நீங்கள் உங்கள் மக்காச்சோள பயிரை பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம்.